ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து தலைக்கறி குழம்பு தான் வைக்க போகிறோம். இது நாலஞ்சு தடவை நல்லா அலசி எடுத்துகிட்டேன். மஞ்சத்தூள் உப்பு போட்டும் நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். சுத்தமாக இருக்குது. இப்போ இதை சமைக்க ஆரம்பிச்சிடலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்டார் பூ, ரெண்டு பட்டை, நல்லா பொரிஞ்சிருச்சு. பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வேணால் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கூட அரைச்சி போட்டுக்கலாம். நான் இஞ்சி சேர்க்க வேண்டான்னு விட்டேன். வேணால் நீங்கள் இஞ்சி பூண்டு வேணால் சேர்த்து பேஸ்ட்டாகவும் போட்டுக்கலாம், இஞ்சி தட்டி வேணாலும் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ரெண்டு புடி அளவு. பட்டை போடும்போதே கருவேப்பிலையை போட்டுக்கலாம், போடலை இப்போ போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன் பொடிசாக, அதையும் போட்டாச்சு. இப்போ நல்லா வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதே போல் நம்ம தலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
டீஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், டீஸ்பூன் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், டீஸ்பூன் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள். அது கூட அப்படியே மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்கலாம். ஏற்கனவே நம்ம மஞ்சத்தூள் போட்டு கழுவிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இதே வந்து ஜீரகம், சோம்பு, மிளகு, தேங்காய், சின்ன வெங்காயம், இஞ்சி, அப்புறம் இது பூண்டு எல்லாம் கூட வதக்கி நீங்கள் அரைச்சிக்க அரைச்சி கூட இந்த பேஸ்ட் இதில் போட்டுக்கலாம். டீஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். மல்லித்தூள் டேபிள் ஸ்பூனில் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம்.
கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு நான் ஒரு எட்டு விசில் வைப்பேன். எட்டு விசில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு எட்டு விசில் வச்சிட்டோம்.
ஆமா, என்னத்த நீ போன, நானே போய் அள்ளிட்டு வரேன். இந்த.
இந்த அளவு புளியை எடுத்து கரைச்சிக்கலாம். சில பேர் புளி ஊற்றுவாங்க, சில பேர் புளி ஊற்ற மாட்டாங்க. கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். காமுடியில் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். திக்காக வச்சுக்கிறா இருந்தாலும் வச்சுக்கலாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான், நம்ம தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சு. நம்ம தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.